இதுதான் வந்து வீரப்பூருடைய மலை.
இங்க பாருங்க மகாமுனி படுகளம் ஃபெஸ்டிவல் வந்து இந்த இடத்துல வந்து நேற்று நைட்டு நடந்திருக்கும். கூட்டம் பார்த்தீங்கன்னா லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறத.
இந்த இடத்துல தான் வந்து பொன்னர் சங்கர் அவங்க வந்து போர் செய்து வெற்றி பெற்ற இடமாமோ அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம வீரப்பூர் படுகள காட்டில் தான் இப்போ நம்ம இருக்கோம். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது N S vlogs YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வீரப்பூர் படுகள காட்டில் தாங்க நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம மூணு வீடியோஸ் போட்டிருப்போம். அதாவது நம்ம வீட்டிலேருந்து வீரப்பூர் வந்ததும், அதே மாதிரி வீரப்பூரில் சுற்றி பார்த்தது, அதே மாதிரி வீரப்பூர்லேருந்து படுகளம் வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட்டான வீடியோ போட்டிருப்போம். இது வந்து அதோட லாஸ்ட் வீடியோ, அதாவது ஃபைனல் வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படுகளம். நம்ம படுகளக்காட்டில் தான் வந்து வீரப்பூரில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஒரு ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படுகளம் காடு. அதாவது இந்த வீரப்பூர் மாசி திருவிழா அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து நாளைக்கு நடக்கும். அதில் வந்து ஏழாவது நாளாக வந்து இந்த படுகளக்காட்டில் வந்து படுகளம் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்பூர் நம்ம வந்திருக்கோம். ஓகே, படுகளம் ஃபங்க்ஷன் வந்து நேற்று நைட்டே வந்து இங்கே வீரப்பூரில் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம அதாவது இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணியிருக்க இந்த டேட் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது நம்ம இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து நம்ம ஷூட் பண்ணுறோம். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நைட்டே பார்த்தீங்கன்னா படுகளம் ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. அதாவது இங்கே படுகளை காட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேடபுரி, அதாவது வீரப்பூர் போன வீடியோ நம்ம வீரப்பூர் காமிச்சிருப்போம்ல, அங்கே வந்து இன்றைக்கி வந்து வேடபுரி அப்படிங்கிற ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன், அதாவது மாடு அம்பு விடுறது அப்படிங்கிற ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அதனால் வந்து இங்கே இருக்கிற மோஸ்ட்லி மக்கள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாங்க, அதாவது வீரப்பூருக்கு போயிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீரப்பூர் வந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் தான் வந்து வரும்.
ஆல்ரைட் மக்களே, வாங்க இப்போ நம்ம சூப்பராக வந்து இந்த படுகளக்காடு பொன்னர் சங்கர் கோயிலை வந்து வேறு லெவலில் சூப்பராக வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படியே லைட்டாக கோயிலுடைய டூரு, அப்புறம் இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபீஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, அதையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த விழாவை வந்து நானும் நம்ம தம்பியும் தான் வந்து ஷூட் பண்ணுறோம். தம்பி ஹாய் சொல்லுங்கள் தம்பி.
ஹாய்.
போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நானும் நம்ம தம்பியும் இதே மாதிரி படுகளக்காடை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து படுகளை முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம வந்திருந்தோம். அப்போயே பார்த்தீங்கன்னா கூட்டம் நார்மலாக இருந்தது. பட் ஆனால் நேற்று நைட்டு தான் வந்து படுகளை நடந்துருச்சு. நம்ம அடுத்த நாள் தான் வந்து வந்திருக்கோம். ஓகே, அப்பயும் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, பின்னாடி ஷாப்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இருங்க பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோவில். கோவிலுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஷாப்ஸ், சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரரி, அதாவது இந்த விழா திருவிழாக்காக பார்த்தீங்கன்னா சில கடைகள் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்மனன்ட் ஷாப்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. மல்லிகை கடை, மற்றபடி டீ கடைகள் எல்லாமே கடைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று படுகலை ஃபங்க்ஷன் அன்றைக்கி நம்ம இங்கே வந்திருந்தோம்னா இந்த காடு தெரியுது பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் ஒரு துளி கேப் இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டிகள் எல்லாமே நிற்கும். நம்ம ஒரு நாள் தான் நம்ம தள்ளி வந்திருக்கோம். ஆனால் பாருங்கள் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
நம்ம அப்படியே வந்து படுகளம் கோவிலுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். நைட் டைம்ல பாத்தீங்கன்னா இந்த லைட் செட்டிங்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த ரன்னிங் லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். சரி ஓகே வாங்க அப்படின்னு நம்ம அப்படியே கோயிலுக்குள்ள போகலாம். கோவிலுடைய என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா பூத்த சாமானங்கள் கடைகள்ல இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு நைட்டு வேடபுரி ஃபங்க்ஷன்னால கோவிலுடைய வாசல்லே பார்த்தீங்கன்னா வீரப்பூருக்கு மினி பஸ் அவைலபிள் இருக்கு. சரி வாங்க அப்படியே நம்ம உள்ள போவோம். ஏ இங்க பாருங்க, டைரக்டா நம்ம நேரா இருக்கு பாருங்க. உள்ள வந்து கன்னிமார், குளக்கரை கருப்பண்ண சுவாமி, மகாமுனி, பொன்னர், சங்கர், தங்காள் எல்லா சாமியுமே உள்ள இருக்காங்க. ஓகே வாங்க, என்ட்ரன்ஸ்ல நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே உள்ள போவோம். நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம் பாருங்க. அதுவும் இப்போ நம்ம மதியான டைம் வந்திருக்கோமா, ஒரு ரெண்டரை மூணு மணி டைம்ல வந்திருக்கனால கூட்டம் பார்த்தீங்கன்னா லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, இது நம்மளுக்கு அட்வான்டேஜ் தான். நீட்டாக நம்ம ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு போயிடலாம். ஓகே, போன டைம் வந்திருந்தப்போ கூட கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரீயாக சாமி கும்பிட்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மக்களே, சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, மகாமுனி மகாமுனி சுவாமி. இங்கே வந்து உள்ள கன்னிமார் பொன்னசங்கர் சுவாமி. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் மகாமுனி. நம்ம அங்கே பார்த்தோம்ல வீரப்பூரில், அதே மாதிரி சாமி தான். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மகாமுனி சுவாமி கோயில்லையும் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வாங்க அப்படியே நம்ம கோவிலை சுற்றி அந்த சைடு நிறையா சுவாமிகள் போ இருக்காங்க, சாமி சிலைகள்லாம் இருக்குது. அதாவது பொன்னர் தனியா, சங்கர் தனியா, அதே மாதிரி கிருஷ்ணர், இந்த மாதிரி நிறையா தங்காய தங்காள், இந்த மாதிரி நிறையா சாமியோடைய கோவில் இருக்கு. அதெல்லாம் அப்படியே நம்ம பார்ப்போம். இங்கே ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கோவில் அப்படியே பார்த்தீங்கன்னா விநாயகர் டெம்பிள், விநாயகர் இருக்காரு. ரெண்டாவது பெரிய காண்டி அம்மன். அதாவது நம்ம வீரப்பூர்ல பார்த்துருப்போம், அதாவது அடுத்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். வீரப்பூர்ல பார்த்தீங்கன்னா பெரிய காண்டி அம்மன் கோவில் இருந்துச்சுல, அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய காண்டி அம்மன் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி, காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமியோடைய ஸ்டாச்சு இருக்கு, அது சாமி இருக்காங்க. நெக்ஸ்ட் சங்கர். இந்த சங்கர் பொன்னர் இவங்க ரெண்டு பேருமே வந்து அண்ணன் தம்பி. தங்காள் அப்படிங்கிறவங்க வந்து இவங்களுடைய தங்கச்சி. அவங்கள வச்சுதான் வந்து இந்த வரலாறு வந்து வரும், வரலாறு சிறப்பு மிக்கது வந்து வரும். ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர், ஓகேங்களா? இவர் வந்து சங்கர் சுவாமி. அடுத்து இங்க வந்து பொன்னர் சாமி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி பிரதர்ஸு. இங்க வந்து தங்காள், தங்காள் இவங்க வந்து தங்கச்சி. ஓகேங்களா? அவங்களுடைய வாகனங்கள் தான் வந்து பக்கத்துல இருக்கு, குதிரை வாகனம். ஓகே, இந்த இடத்துல தான் வந்து இந்த படுகளம் ஃபெஸ்டிவல் வந்து இந்த இடத்துல வந்து நேற்று நைட்டு நடந்திருக்கும். ஒரு ஒரு படுகளம் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபெஸ்டிவல். நிறைய பேருக்கு தெரியும். வீரப்பூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா படுகளம் ஃபெஸ்டிவல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இந்த சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சொன்னல, நான் கிருஷ்ணர் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே கிருஷ்ணர் இருக்காரு. அப்புறம் அங்கே வந்து வீரபாகு சுவாமி இருக்காங்க. அங்கே ஒரு காளை வாகனம் இருக்கு. ஓகே, ஓவராலாக அப்படியே வந்து வீரப்பூர் படுகளம் சாமி கோயிலை பாருங்க.
வட்டி பெருக்கணும், பரிசார வரணும், எந்த பக்கம் போனாலும் தங்க பகவான்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருக்கிற எல்லா சாமியுமே நம்ம தரிசனம் பண்ணி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஓகே வாங்க அப்படியே நம்ம வெளியே வந்தாச்சு. ஓகே, வெளியே அப்படியே நம்ம கடைகள் எல்லாமே அப்படியே காமிச்சாச்சு. ஓகே, அப்படியே வாங்க அப்படியே வந்து கோவிலை சுற்றி இருக்கிற சுற்றுப்புற இடங்கள்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம அதான் படுகிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து முதல்ல வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியில் வந்து இன்றைக்கி நைட்டு படுக்கலம்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து நம்ம வந்துடுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்கும். நம்ம வண்டி உள்ளே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் டிராஃபிக்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம படுகளை முடிஞ்சு நம்மளும் நைட்டு கிளம்பும் போது நாலஞ்சு மணி நேரம் டிராஃபிக்கு அந்த மாதிரி டைமில் எல்லாமே நின்றுருக்கும். அதனால தான் வந்து நம்ம படுகளை முடிஞ்சு வந்து வரோம். ஓகே, இந்த டைமில் நம்ம சாமி பார்க்குறது ஃப்ரீயாக வந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் விளாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாலியாக நம்ம ஃப்ரீயாக விளாக் பண்ணிகிட்ருக்கோம்.
கோயிலுக்கு மெயின் அந்த சைடில் போய் பார்த்து வருவோம்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீரப்பூருடைய கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி பார்த்துட்டோம்.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் மெயின் என்ட்ரன்ஸ், சைடில் ஒரு கேட் இருக்கு, பேக்ல ஒரு கேட் இருக்கு.
அதுக்கப்புறம் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கேட் இருக்குது, அந்த சைட்லேயும் கேட் இருக்குது, பேக் சைட்லேயும் கேட் இருக்குது.
மொத்தம் வந்து மூணு வழி இருக்கு. அதாவது ஒரு என்ட்ரன்ஸ், பேக்ல எக்ஸிட்.
நாலு பக்கமுமே வந்து கேட் அவைலபிள் இருக்குது. ஆனால் மெயின் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம காமிச்சோம்ல, அதுதான் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே வாங்க அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுற்றி பார்க்குறதுலாம் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம டை நம்ம விளாக் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ தேர்ட்டி மதியானம் வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு நம்ம விளாக் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து காடாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் விளாக் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்குது. ஏன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறனால பாருங்கள் நம்ம ஜாலியாக வந்து பேசி விளாக் பண்ணிகிட்டே நம்ம போகிறது. அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம காமிக்கிறதுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் காமிச்சிருக்கோம். ஓகே, நீங்கள் வந்து இந்த படுகொலை ஃபங்க்ஷனுக்கோ இந்த வீரப்பூர் படுகொலை திருவிழாவுக்கோ நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, நீங்கள் வீரப்பூர்லேருந்து தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டு ஒரு பிங்க் கலர் ஹார்ட்டை வந்து நம்ம கமெண்ட்டில் பின் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நல்லா ஷேர் பண்ணி விட்ருங்க.
இங்கே அப்படி இந்த இடத்த பார்ப்போம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா சைடு சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்து வீரப்பூர் மலை இருங்க. உங்களுக்கு வீரப்பூர் மலையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஷாப்ஸ் எல்லாமே நிறையா இருக்கு. இங்கே தர்பூசணி ஸ்டால்ஸ், ஐஸ்கிரீம்ஸு, மற்ற டாய் ஷாப்ஸு, இங்கே அந்த தேர் மிட்டாய் தேர் மிட்டாய் கடைகள், மற்ற அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்ஸ் இருக்குது. பட் ஆனால் நேற்று நைட்டு தான் மெயின் ஃபங்க்ஷனு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு மணி நேரம் தான் ஆயிருக்கும். பட் ஆனால் எப்படி இவ்வளோ கம்ப்ளீட்டாக இந்த கூட்டம் எல்லாமே போயிருக்கு அப்படிங்கிறது எனக்கு சரியான.
இன்னைக்கு அங்க ஃபங்க்ஷன் இருக்குங்க.
அதனால வந்து எல்லாம் டப்பு டப்புன்னு எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஓகே வாங்க அப்படியே வந்து இதுதான் வந்து மலை ஏறி இறங்குற இடம். ஓகேங்களா? இதில் வந்து மேலே மலையை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குமாம்மா. கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம மலை ஏறுறோம். மலை ஏறுறதை வந்து கவர் பண்ணி ஆகணும்.
நெக்ஸ்ட் நம்ம வந்து மலை ஏறுறதை வந்து அடுத்த வருஷம் நம்ம கவர் பண்ணி ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு four hours five hours trekking தான் நம்ம மேலே சூப்பர் சூப்பராக, அதாவது தங்காசுனை அப்படிங்கிறதும் அதே மாதிரி வேறு தவசி கம்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்குமாமா. இதுதான் வந்து மலை ஏறி நம்ம கீழே இறங்குற இடம். பாருங்க, இங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குது. வாங்க அப்படியே வந்து நம்ம என்ன கோவில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஏன்னா மலை ஏறிட்டு கீழே இறங்குறவங்க தான் மோஸ்ட்லி இது வழியாக வருவாங்க. நம்ம மலை ஏறுனதே இல்லை. ஓகே, பார்ப்போம் இது என்ன கோயில் அப்படிங்கிறத. அதே மாதிரி பாருங்களேன், இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கல்லுக்கெல்லாம் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. Super super. Okay, அப்படியே வாங்க நம்ம போவோம். வா, இங்கே பாருங்க, டிஜே லைட்லாம் செட் பண்ணியிருக்காங்க வேறு லெவலில். ஓகே, சம்திங் சூப்பராக இருக்குது வேறு லெவலில். இந்த இடத்துல என்ன கோயில் இருக்குது அப்படின்னா வந்து
இந்த இடம் வந்து பொன்னர் சங்கர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நான் சொல்லியிருந்தேன்ல, அவங்க வந்து போர் புரிந்து வெற்றி பெற்ற இடமாமா. ஓகேங்களா அப்படின்னு சொல்லி வந்து இந்த போர்ட்லேயே வந்து நீட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இந்த இடத்த அப்படியே வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே உள்ள ஒரு கோவில் மாதிரி இருக்குது. ஓகேங்களா, அப்படியே வாங்க, அதை போய் நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, அங்கே வந்து கேமரா அலோடா என்னன்னு தெரில. அதனால் வந்து அப்படியே நான் இங்கேருந்து நீங்கள் பாருங்கள், நான் அப்புறம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பூருடைய மலை.
நிறைய கடைகள் இருக்குது. அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கீஸ், அதாவது இந்த சர்க்கீஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சைடு போட்டிருக்காங்க. பட் ஆனால் அதெல்லாமே நைட் டைமில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதெல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி மணப்பாறையிலேருந்து திருச்சியிலேருந்து அங்கே வந்து அந்த மாதிரி பஸ்ஸஸ் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. பாருங்கள், திரு மணப்பாறை டு வீரப்பூர், வீரப்பூர்லேருந்து படுகளை இங்கே வர்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பதினஞ்சு லட்சம் பேர் நியர்பை வந்து இங்கே இந்த படுகளை ஃபங்க்ஷனையும் இந்த வேடபுரி ஃபங்க்ஷனையும் வந்து இந்த வீரப்பூரில் வந்து அட்டன் பண்ணுவாங்களாமா.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படுகளை கோவிலை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, வெயில் ரொம்ப இருக்குது. ஓகே, அதனால் நம்ம வந்து நம்ம வண்டிக்கு வந்தாச்சு. ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம ஃபீஸ்ட், அதாவது மட்டன் குழம்பு அதெல்லாமே செய்கிறது எல்லாமே நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நம்ம கோவில் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி எல்லாம் சேர்ந்து சமையலவே முடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குக்கிங் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக ஷூட் பண்ண முடியல. ஓகே, அது நம்ம பாட்டி அவங்க தான் செய்கிறாங்க. நம்ம வேறு ஏதோ ஃபங்க்ஷனில் கூட கெடா வெட்டி அந்த மாதிரி ஏதோ வேறு ஃபங்க்ஷன் வந்ததுன்னா அதில் கூட நம்ம நான்வெஜ் ஃபீஸ்ட் எல்லாமே செய்கிறது எல்லாமே நம்ம வீடியோ போட்டுடலாம். ஓகே, இப்போ நான் வந்து நம்ம போய் சாப்பிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் அடுத்துங்கிறத. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்பூர்லேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவலிங் பண்ணி குளித்தலை அப்படியே நம்ம வந்துட்டோம். திருச்சிக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஆற்றில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம், ஒரு நாலே முக்காலுக்கு வந்தோம். இப்போ ஒரு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குளியலை போட்டு நம்ம அப்படியே இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீரப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஓகே, சரி ஒரு ஆற்றுல நம்ம ஒரு குளியலை போட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்ம வீடியோ முடிச்சிடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிக்குள்ளே போக போகிறோம். நெக்ஸ்ட்டு ஸ்ரீரங்கம், சமயபுரம், நெக்ஸ்ட் அப்படியே அடுத்தடுத்த கோயிலில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஆன் the வேல வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க.